மணிமேகலை என்பது தமிழ் இலக்கியத்தின் ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்றாகும். இதை சீத்தலை சாத்தனார் என்பவர் எழுதியுள்ளார். இது புத்த சமயத்தை அடிப்படையாக கொண்டது. மணிமேகலை கோவலன் மாதவியின் மகள். கோவலன் மரணத்திற்கு பிறகு மாதவி தானும் துறவு பூண்டு தன் மகள் மணிமேகலையையும் துறவு நெறிப்படுத்துகிறாள். மணிமேகலையை காணும் உதயகுமரன் என்ற சோழ இளவரசன் அவள் அழகில் மயங்கி பின்தொடர்கிறான். மணிமேகலா தெய்வம் மணிமேகலையை உதயகுமரனிடமிருந்து காப்பாற்றுவதற்காக மணிபல்லவம் என்ற தீவிற்கு தூக்கிச் சென்று விடுகிறது. அங்கு மணிமேகலைக்கு அமுத சுரபி என்ற அட்சய பாத்திரம் கிடைக்கிறது. அந்த பாத்திரத்துடன் வந்து பூம்புகாரில் அறம் செய்கிறாள். உதயகுமரன் மணிமேகலையை தொடர்ந்து வருகிறான். அவனிடமிருந்து தப்ப மணிமேகலை காய சண்டிகை என்ற கந்தருவ பெண் வடிவம் கொள்கிறாள். இந்நிலையில் காய சண்டிகையின் கணவன் காஞ்சனன் தன் மனைவியை தேடி வருகிறான். அவன் உதயகுமரன் மேல் சந்தேகம் கொண்டு அவனை வெட்டி கொலை செய்தான். உதயகுமரன் இறந்தவுடன் அவன் தாய் மணிமேகலைக்கு கொடுமை பல செய்கிறாள். மணிமேகலை அவளை திருத்தி அறநெறியை பின்பற்றச் செய்கிறாள். பின்வான் வழியாக வஞ்சி நகர் வந்த மணிமேகலை கண்ணகி கடவுளை வணங்குகிறாள். பத்தினி கடவுளாகிய கண்ணகி தன் பழம்பிறப்பு வரலாற்றை மணிமேகலைக்கு விரித்துரைக்கிறாள். பின்னர் வேற்றுக்கொண்டு பிற சமயக் கருத்துக்களை அறிந்து வர வேண்டுகிறாள். அனைத்து மதங்களின் நிறைகுறைகளை அறிந்து கொள்கின்ற மணிமேகலை காஞ்சி நகரத்திற்குச் சென்று தனது ஆசானான அறவண அடிகளிடம் படிப்பினை பெற்று ஒரு முழுமையான புத்த துறவியாகி தவநெறியை மேற்கொண்டு தன் பிறவிப்பிணி நீங்குமாறு முயல்கின்றாள்.